நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வந்து அங்காளம்மன் கோவில். பெரம்பலூரில் வந்து அங்காளம்மன் கோவில்னு சொன்னாவே எல்லோருக்குமே தெரியும். நல்ல ஃபேமஸான கோயில் தான், சரிங்களா? அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். சக்தி வாய்ந்த தெய்வம். எங்களுக்கு ஏதாவது மனசில் ஏதாவது கஷ்டம் இருந்தால் நாங்கள் இங்கே அடிக்கடி வருவோம், சரிங்களா? அந்த கோயிலை தான் இன்றைக்கி நான் சுற்றி காட்ட போகிறேன், சரிங்களா? வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் கோவில் என்ட்ரன்ஸ், சரிங்களா? இதுதான் வந்து நாங்கள் வந்த பாதை. இதுதான் வந்து வந்த பாதை. பெரம்பலூர் உள்ளே இருக்குது இந்த சாமி, சரிங்களா? இதான் நாங்கள் வந்த பாதை. இந்த கோவிலை நாங்கள் அப்படியே சுற்றி காட்டுறோம் பாருங்கள். இதுதான் கோவில் என்ட்ரன்ஸ் பாருங்கள். இந்த சுற்றிரி வீடெலாம் இருக்குது. வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். இது வந்து மதுரை வீரன் சாமி. இதெல்லாம் கீழே இருக்கிற சின்ன சின்ன தெய்வங்கள். இது சிவன் கோவில். இதுதான் அம்மா இருக்கிற இடம்.
இவங்க தான் அங்காளம்மன், பார்த்துக்குங்க. இது நம்ம விநாயகர். நம்ம நாகதேவதை. எல்லாம் சீட்டு கட்டி வச்சுருக்காங்க, ஆனால் எதுக்குன்னு தெரியல எனக்கு. நம்ம ஆஞ்சநேயர். இது நம்ம பசு தெய்வம். இவ்வளோதாங்க நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, இதுதான் வந்து அங்காளம்மன் கோயிலுக்குள்ளே இருக்கிற தெய்வங்கள். சரிங்களா? பெரம்பலூர் பக்கம் யாராவது வந்தீங்கன்னா அந்த கோவில் போயிட்டு வாங்க. இது வந்து பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி தான் இருக்குது, பக்கத்துலேயே தான் இருக்குது. சரிங்களா? ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். நம்ம எது வேண்டுனாலும் அது அப்படியே நிறைவேறும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய் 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 நண்பர்களே.